வணக்கம் மக்களே. ஸோ பிக் பாஸ் மலையாளத்தில் ரெண்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ப்ரோமோ பார்த்த உடனே எக்ஸாக்டாக எனக்கு தோன்ற விஷயம் என்னன்னா, தமிழ் பிக் பாஸோட பேட்டர்ன் தான் அங்கே அப்படியே ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது தான் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா தமிழ் பிக் பாஸ்ல டிக்கெட் டு ஃபினாலேல ரெண்டு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணவே இல்லை, ரெண்டு பேர் ஜட்ஜா மட்டுமே செயல்பட்டாங்க. ஏன்னா அவங்களோட வாய்ப்புகளை பறிக்கப்பட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றவங்கள தூக்கி அந்த டாஸ்க்ல இருந்து வெளியே வச்சு சில பேர் அதை அட்வான்டேஜா யூஸ் பண்ணாங்க. அந்த ஒரு விஷயம் தான் இப்போ மலையாள பிக் பாஸ்ல நடக்க போகுது இன்னைக்கு எபிசோட்ல அப்படின்றது நமக்கு தெரியுது. என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், ஒரு ப்ரோமோ வருதுங்க. அந்த ப்ரோமோல என்னன்னா, ஸோ இந்த டிக்கெட் டு ஃபினாலேயோட பாயிண்ட் இல்லாம, ஸோ அந்த இது இந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டு அடுத்த வாரம் கடந்து போறதுக்கு தகுதி இல்லாத ரெண்டு பேரை வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. ஸோ இந்த டிக்கெட்டு ஃபினாலே மூலியமா சில பேர் தப்பிச்சு ஃபைனல் போயிடுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் போகக்கூடாது, இது இல்லாம ரெண்டு பேர் கடக்கணும் அப்படின்றத சொல்லி ரெண்டு பேரை தூக்க சொல்றாங்க. ஐ மீன் 10 பேர் இருக்காங்களா, 10 பேருக்கு கொஞ்சம் டாஸ்க் வைக்கிறது கஷ்டங்க. ஆக்சுவலாக வந்து 10 பேருன்றது அதிகம். ஸோ 10 பேருக்கு டாஸ்க் வைக்க முடியாமல் ஒரு 2 பேரை குறைச்சி ஒரு 8 பேருக்கு டாஸ்க் வைக்கலான்ற மாதிரி பிக் பாஸ் திட்டம் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு டாஸ்க்கும் கொடுத்துட்டார். 2 பேரும் நீங்கள் இந்த டிக்கெட் ஃபினாலேருந்து வெளியே ஏற்றணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு, ஓகேவா? பட் அது எதனா ட்விஸ்ட் வைக்கிறாரா எண்டு வைக்கிறாரா தெரியல. பட் தமிழ் பிக் பாஸ்ல இது நடந்திருக்கு, 2 பேர் பார்ட்டிசிபேட்டே பண்ணாமல் போயிருக்காங்க. அதே ஒரு விஷயம் இங்கே வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஜாஸ்மின் வந்து சொல்றாங்க, நோராவோட கிராஃப் வந்து அப்படியே கீழே போகுது, அதனால நோராக்கெல்லாம் தகுதி இல்லை, ஸோ நோரா வந்து கம்முன்னு உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி நோராவை சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி நோரா வந்து என்னடா எல்லாரும் என்னையே அட்டாக் பண்றீங்க, அப்படி நானா பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நோரா இருக்காங்க. உடனே ஜாஸ்மின் சொல்லிட்டதுக்கு அப்புறம் அடுத்து ஸ்ரீத்து வந்து ஸ்ரீத்துவும் நோராவை தான் சொல்றாங்க. நோரா வந்து சில விஷயங்கள் இப்படி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஸ்ரீத்துவும் நோரா காரணத்தை சொல்றாங்க. அடுத்து சிஜோ வந்து ஜாஸ்மின் மற்றும் நோரா. ஸோ ஒரு பக்கம் சிஜோவோட டார்கெட் நோராவா இருந்தாலும் தற்போதைய டார்கெட் வந்து ஜாஸ்மினா தான் இருக்கு. ஏன்னா ஜாஸ்மின் அடிச்சாதான் இப்போ நம்ம மேலக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. பட் அவருக்கு தெரியல, இன்னும் பல பேர் அடிக்கணுன்றது அவருக்கு புரியலன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து அபிஷேகம் வந்து லக் ஃபேக்டரிலேயே டிராவல் ஆகிறாங்க. இங்கே லக்கு மூலியமா டிராவல் ஆகிறது நோரா தான் அப்படின்றது வீக்கெண்ட் எபிசோட்லேயும் சொல்லிட்டு இருந்தார். இந்த ப்ரோமோலையும் அதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஜின்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ரெண்டாவதா வந்து ஜாஸ்மினை நான் சொல்றேன் ஜாஸ்மின் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஜாஸ்மின் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அங்கே வந்து ஃபன் பண்றாங்களாம். ஜின்டோ வரும்போது ஜின்டோ வந்து சீன்றது, அதான் ஸோ கிச்சிலிக்கா மூட்டுறது, அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதுன்னா அங்கே உட்காந்துட்டு கேட்கணும், உட்காந்து ஃபன் பண்ணுற இடம் இல்லை. அங்கே ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டிசிஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்து ஃபன் பண்ணுறதே வந்து பார்க்குறவங்களுக்கு இரிட்டேட் ஆகும். அது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நோராவும் போயிட்டு கரெக்டா பாத்தீங்களா, ஜாஸ்மினுக்கு இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் பண்ண தெரியல. இப்போ கூட பாருங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே பிக் பாஸே கடுப்பாயிட்டார். கடுப்பாயிட்டு ஜாஸ்மின் என்ன பண்றீங்க, இங்க ஒரு முக்கியமான விஷயம் போயிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ எனக்கு அந்த ப்ரோமோவோட நிலவரம் படி பார்த்தீங்கன்னா ஒன்று நோராவா இருக்கும், இன்னொன்று ஜாஸ்மினா இருக்கும் அப்படின்றது பார்க்க முடியுது. பட் இதுல என்னன்னா டாஸ்க் வைஸ் பார்த்தீங்கன்னா நோரா அந்த அளவுக்கு பெரிய காம்படிட்டர்லாம் இல்லை டாஸ்க்ல. ஆனால் ஜாஸ்மின் டஃப் காம்படிட்டர்.
அவங்க இப்போ ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் லீடிங்ல இருக்காங்க. டாஸ்க்குன்னு கொடுத்தா ஜாஸ்மின் நல்லா பண்ண முடியும். ஸோ அதனால ஜாஸ்மினை தூக்கிட்டோம்னா பெண்கள்ல நல்லா பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லை ஜாஸ்மினும் ஒரு ஆள் டாஸ்க்ல. ஸோ அதனால ஜாஸ்மினை தூக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றதால தூக்கியிருக்காங்க. பட் இதுல ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். ஒரு விதம் ஜாஸ்மின் வந்து பாயிண்ட் இருக்கு, நல்லாவும் பண்ணுவாங்க, அவங்கள தூக்கிட்டா ஓகே. சில பேர் வந்து நந்தனாவை சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு நந்தனா வேணாம் அப்படின்ற மாதிரி நந்தனாவையும் தவிர்க்கிறதுக்காக சில பேர் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி நந்தனாவை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகளும் அந்த இடத்துல நிறைய பேர் இருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இது ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு டிசர்விங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 பேர்ல யாரையுமே கீழே இறக்குறது தப்பு தாங்க, கஷ்டமா இருக்குங்க. நானும் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், இந்த டாஸ்க்கும் விடாம வேடிக்கை பார்க்கறதுன்றது கடுப்பா இருக்கும் யாரா இருந்தாலுமே அந்த இடத்துல. பட் எனிவே பிக் பாஸ் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு. அதுல எந்த ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்ச வரையும் அந்த ப்ரோமோ படி பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினும் நோரா தான் வெளியே போவாங்கன்னு நினைக்கிறேன். பட் பார்ப்போம். இது ஒரு ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு டாஸ்க் நடக்குது. டிக்கெட் டு ஃபினாலே ரெண்டாவது டாஸ்க்குன்னு நினைக்கிறேன். இது ஒரு பேலன்சிங் டாஸ்க்கு. இதே மாதிரி தமிழ் பிக் பாஸ்ல நடந்தது. பட் அது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருந்தது. ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான். ஒரு இது இருக்குதுங்க, ஒரு ஐ மீன் எப்படி சொல்றது, ஒரு பழுப்பு மாதிரி இல்லை ஒரு இது மாதிரி வச்சு பாக்ஸ் மாதிரி வச்சுக்கலாமே. நீட்டாக ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் இங்கிருந்து இந்த எண்டு, ஸோ இங்கிருந்து பேலன்ஸ் பண்ணி இங்கே வந்து ஒரு கப்பு மாதிரி ஒரு ஹோல்ஸ் வச்சு அந்த கப்பில் அந்த பாக்ஸில் ஒரு ஹோல்ஸ் வச்சு கீழே விழுற மாதிரி. ஸோ இங்கேருந்து பாலை ட்ராவல் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வந்து இந்த கப்பில் விழணும். ஸோ ஒரு நிமிஷம் தான். அந்த ஒரு நிமிஷத்தில் யார் அதிகமான பாலை வந்து அந்த கப்பில் உழ வைக்கிறாங்களோ பேலன்ஸ் பண்ணி அவங்க தான் இந்த டிக்கெட் டு ஃபினாலேயோட டாஸ்க் 2ஓட வின்னர் அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ அந்த ப்ரோமோ படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு ப்ரோமோவும் நம்ம மாற்றி கனெக்ட் பண்ணால் எனக்கு தெரியல. இந்த ரெண்டாவது டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பிக் பாஸ் இந்த டாஸ்க் ஆரம்பிச்சிருப்பான்னு தெரியுது. பட் ஒரு பக்கம் இப்போ இருக்கிற ட்ரெஸ்ஸும் ப்ரோமோ அந்த ஃபர்ஸ்ட் சொன்னல ரெண்டு பேரை வந்து எலிமினேட் பண்ணுங்க, அந்த ட்ரெஸ்ஸுமே லைவ்ல பார்த்த ட்ரெஸ்ஸும் அந்த ப்ரோமோவில் பார்த்த ட்ரெஸ்ஸும் ஒன்றா இருக்கு. ஸோ இந்த டாஸ்க் வெளியேற்றினதுக்கு அப்புறம் அந்த டாஸ்க் நடக்குதா இல்லை டாஸ்க் நடந்ததுக்கு அப்புறம் அந்த வெளியேற்றம் நடக்குதான்ற ஒரு கன்ஃபியூஷனே போயிட்டு இருக்கு. பட் வெளியேற்றம் பண்ணால் அவங்க டாஸ்க்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதில் ஜாஸ்மினும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, நோராவும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டாவது டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட வெளியேற்றம்லாம் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் அந்த பாலை பேலன்ஸ் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா நோரா ஒரு பால் போடுறாங்க, அர்ஜுனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷி, சாயி, இவங்கெல்லாம் பயங்கரமாக பேலன்ஸ் பண்ணி அதில் பால் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த பேலன்சிங் வந்து கரெக்டாக ஒரு ட்ரிக்கு கண்டுபிடிச்சிட்டா போதுங்க. எப்படி பேலன்ஸ் பண்ணி ஒரு பால் நம்ம கரெக்டாக போட்டோம்னு வச்சுங்களேன், அழகாக அதுக்கேற்ற மாதிரி போடணும். இல்லை நான் அதிகமாக வின் பண்ணணும் வின் பண்ணணும் வின் பண்ணணுன்ற மாதிரி நீங்கள் ஆர்வ கோளாறுல ஃபாஸ்ட்டாக பாலை போட்டிங்கன்னு வச்சுங்க, அது ஃபாஸ்ட்டாக உங்கள் பிளாட்ஃபார்ம்ல இருந்து அப்படியே தள்ளி கீழே வந்து போயிடும். அந்த பாக்ஸை விட்டு கீழே ஓடிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு எண்டில் வந்து பாக்ஸுக்கு முட்டுலாம் கிடையாது, அது ஓப்பன். நீங்கள் அந்த கரெக்டாக அந்த ஹோல்ஸ் மூலியமாக அந்த கப்பில் பிடிக்கணும். பிடிக்கலன்னா பால் வெளியே போயிடும், திரும்ப அது இதுதான். ஸோ ஒரு நிமிஷத்தில் ஸோ யார் அதில் ஃபிசிக்கல் பாருங்க, பேலன்சிங்லும் மைண்ட்லேயும் கரெக்டாக அனலைஸ் பண்ணி பண்ணுறாங்களோ அவங்க அந்த டாஸ்க்கை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்றது. ஸோ உங்களை பொறுத்த வரையும் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத ரெண்டு நபர் யார் அப்படின்றத மட்டும் கமெண்ட் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க.